ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் ரெண்டாவது பாடம் பார்த்திங்கன்னா சதவீதமும் தனி வட்டியும் பயிற்சி 2.5 மேற்சிந்தனை கணக்குகளில் 23வது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். 23வது கொஷின் பாருங்கள், என்ன கொடுத்துக்கிறாங்க? ஒரு இயந்திரத்தின் தற்போதைய மதிப்பு ரூபாய் 1,62,000. ஒவ்வொரு ஆண்டுக்கும் இயந்திரத்தின் மதிப்பு 10% குறைகிறது எனில் 2 ஆண்டுகள் கழித்து அவ்வியந்திரத்தின் மதிப்பு என்னன்னு கேட்டுக்கிறாங்க. மதிப்பு தான் கேட்டுக்கிறாங்க. பாருங்கள், தனி வட்டி கேட்கல, அவங்க மதிப்பு எவ்வளோ குறையும் 2 ஆண்டுகள்லன்னு கேட்டுக்கிறாங்க. அப்போது இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா இது அசலுன்னே வச்சுக்கலாம். வச்சுக்கின்னு ஆன்சர் எப்படி கண்டுபிடிக்கணும்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு இது கொஷினில் குத்துக்கிறது எழுதுங்க. இயந்திரத்தின் தற்போதைய மதிப்பு வந்து பின்னே வச்சுக்கலாம், ரூபாய் 1,62,000. அதுக்கப்புறம் பாருங்கள், இது வட்டி வீதம். அப்போது வட்டி வீதம் 6 = இது 10%. காலம் எவ்வளோ சொல்லியிருக்காங்க? 2 ஆண்டுகளுக்கு எவ்வளோ குறையும்னு கேட்டுக்கிறாங்க. அப்போது காலம் வந்து 2 ஆண்டுகள், இது ஒரு ஆண்டுக்கு. அப்போது 10% ஆண்டுக்குன்னு எழுதிக்கோங்க. தனி வட்டி ஃபார்முலா தான் அப்ளை பண்ணோம். அப்போ பாருங்கள், I = PNR by 100. இந்த ஃபார்முலா அப்ளை பண்ணி நம்ம ஆன்சர் கண்டுபிடிக்கலாம். ஃபஸ்ட்டு முதல் ஆண்டில் குறையும் மதிப்பு. அப்போ பி என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? 1,62,000 பெருக்க, இது 2 ஆண்டுன்னு நீங்கள் போடாதீங்க, ஏன்னா ஒரு ஆண்டுக்கு தான் எவ்வளோ குறைவுன்னு நம்ம காசு தான் கண்டுபிடிக்க போகிறோம். அதனால ஒரு ஆண்டுனே போகிறோங்க. அடுத்ததும் அதே மாதிரி ரெண்டாவது ஆண்டுக்கும் நம்ம ஒன்றே போட்டு ஆன்சர் கண்டுபிடிக்கலாம். அதுக்கப்புறம் பாருங்கள், வட்டி வீதம் எவ்வளோ சொல்லியிருக்காங்க? 10/100. அப்போ பாருங்கள், இந்த ஒரு பூஜ்ஜியத்துக்கு இந்த ஒரு பூஜ்ஜியம், இங்கே ஒரு பூஜ்ஜியத்துக்கு இங்கே ஒரு பூஜ்ஜியம் கேன்சல். அப்போ மீதி என்ன இருக்குது? இந்த ஒன்றால் இந்த நம்பர் பெருக்கணுங்கன்னா அப்படியே தான் வரும். அப்போ என்ன வரும்னா 16,200ன்னு வரும். முதல் ஆண்டில் இவ்வளோ குறையும். அப்போ இவ்வளோ குறையும்னா இது மொத்த காசுலேருந்து நம்ம இது கழிச்சிடணும்.
அப்போ மொத்தம் எவ்வளோ? 1,62,000. இதில் இது 16,200 நம்ம கழிச்சிடணும். அப்போ கழிச்சிங்கன்னா வரும் ஆன்சர் பார்த்தீங்கன்னா 1,45,800. இல்லைன்னா இங்கே கழித்து காட்டும்போது 1,62,000, அதுக்கப்புறம் 16,200. இது கழிச்சிங்கன்னா பாருங்கள், பூஜ்ஜியத்தில் பூஜ்ஜியம் போச்சுன்னா பூஜ்ஜியம், பூஜ்ஜியத்தில் பூஜ்ஜியம் போச்சுன்னா பூஜ்ஜியம், இங்கே பூஜ்ஜியத்தில் 2 போகாது, இங்கேருந்து கடன் வாங்கினா 10 ஆகிடும், இது 1 ஆகிடும். அப்போ 10ல் 2 போச்சுன்னா 8, இங்கே 1ல் 6 போகாது, மறுபடியும் கடன் வாங்கினேன் இது 11, இது 5 ஆகிடும். 11ல் 6 போச்சுன்னா 5, 5ல் 1 போச்சுன்னா 4, இந்த 1 அப்படியே வரும். பாருங்கள், 1,45,800ன்னு வந்துச்சுங்களா. அப்போது முதல் ஆண்டில் இவ்வளோ மதிப்பு இருக்கும். அதுக்கப்புறம் ரெண்டாவது ஆண்டு கூட அதே மாதிரி தான் கண்டுபிடிக்கணும். அப்போது இரண்டாம் ஆண்டு இயந்திரத்தின் குறையும் மதிப்பு. குறையும் மதிப்புனா இந்த தடவை பார்த்தீங்கன்னா இது வச்சுக்கணும் நம்ம அசலாக, புரிஞ்சுதுங்களா? இது வச்சுக்கணும் நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போது 1,45,800 பெருக்கல் 1 பெருக்கல் காலம் வந்து 1 போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன 10%னா 10 வட்டி வீதம், இது 100. பாருங்கள், இந்த ஒரு பூஜ்ஜியத்துக்கு ஒரு பூஜ்ஜியம், இங்கே ஒரு பூஜ்ஜியத்துக்கு ஒரு பூஜ்ஜியம். அப்போ மீதி என்ன வருது? 14,500 800. அப்போது இதுக்கு இது வருது. அப்போது இதுலேருந்து இது நீங்கள் கழிச்சிங்கன்னா வர ஆன்சர் தான் அதோட இப்போது இருக்க விலை. 2 ஆண்டில் குறைஞ்சிருக்கு அவ்வளோ காசு அதோட. அப்போ பாருங்கள், 1,45,800 கழித்தல் 14,580. இது கழிச்சிங்கன்னா பாருங்கள், 1,45,800 இது கழிக்கணும் 14,580. பாருங்க, இது கழிச்சிங்கன்னா பூஜ்ஜியத்தில் பூஜ்ஜியம் போச்சுன்னா பூஜ்ஜியம், பாருங்க பூஜ்ஜியத்தில் 8 போகாது, அதனால கடன் வாங்கினா இங்கே 7 ஆகிடும், இது 10 ஆகிடும். 10ல் 8 போச்சுன்னா 2, 7ல் 5 போச்சுன்னா 2, 5ல் 4 போச்சுன்னா 1, 4ல் 1 போச்சுன்னா 3, 1 அது அப்படியே வரும். அப்போ என்ன வருது? 1,31,220ன்னு வருது. அப்போது ரூபாய் 1,31,220. அப்போது அந்த இயந்திரத்தின் விலை இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான். அப்போது பார்த்தீங்கன்னா தேர்ஃபோர் இரண்டாண்டுகள் முடிவில் இயந்திரத்தின் மதிப்பு is equal to ரூபாய் 1,31,220. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். பாருங்கள், மறுபடியும் சொல்கிற, குழப்பிக்காதீங்க. ஃபஸ்ட்டு இது தற்போதைய மதிப்புன்னு சொல்லியிருக்காங்க. 2 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த மதிப்பு இது. அது நம்ம பீன் ஃபஸ்ட்டு எடுத்துக்கிறோம். அதுக்கப்புறம் வட்டி வீதம் 10% ஆண்டுக்குன்னு சொல்லி 2 ஆண்டுகள் கழித்து அவ்வியந்திரத்தின் மதிப்பு எவ்வளோ காசு குறைஞ்சிருக்குன்னு நம்ம கண்டுபிடிக்கணும். புரிஞ்சுதுங்களா? இதில் தனி வட்டி அவங்க கேட்கல, எவ்வளோ குறைஞ்சிருக்குது தான் கேட்டுக்கிறாங்க. அதனால் ஃபார்முலா ஆனால் அதே தான் அப்ளை பண்ண. ஃபஸ்ட்டு முதல் ஆண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆண்டு தானே இதில் எடுத்துக்கிறோம். முதல் ஆண்டுனா ஒரு ஆண்டு. அப்போ பாருங்கள், இதில் இது பீன்னு எடுத்துக்கிறோம். ஒரு ஆண்டுக்கு ஒரு ஆண்டு போட்டுக்கிறோம். இது ஃபார்முலா அப்ளை பண்ணி என்ன வருதோ அது கண்டுபிடிச்சிட்டோம் ஆன்சர். அதில் இப்போ இந்த அசலில் இவ்வளோ காசு நீங்கள் கழிச்சிங்கன்னா ஒரு ஆண்டில் இவ்வளோ காசு இருக்கும் அந்த இயந்திரத்தின் விலை. அதே ரெண்டாவது ஆண்டில் பார்த்தீங்கன்னா இந்த விலை வச்சுக்கணும் நீங்கள் மறுபடியும் ஒரு ஆண்டில் இன்னும் எவ்வளோ குறைஞ்சிருக்குன்னு நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ ரெண்டாவது ஆண்டில் பார்த்தீங்கன்னா 14,580 ரூபாய் குறைஞ்சிருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா இப்போது இந்த போட்ட இருக்க அமௌண்ட்டுலேருந்து நீங்கள் இதை என்ன கண்டுபிடிச்சோமோ அது கழிச்சிங்கன்னா வர ஆன்சர் தான். அப்போ 2 ஆண்டுக்கு நம்ம கண்டுபிடிச்சிட்டோம்ல, அப்போ லாஸ்ட்டாக என்ன வருதோ அதுதான் இதுக்கு முடிவில் இயந்திரத்தின் மதிப்பு பார்த்தீங்கன்னா இதுதான் முழு ஆன்சர். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். இந்த மாதிரி தான் போடணும்.